நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, அவருடைய சொந்த பணத்தில் அந்த மாதிரிலாம் செஞ்சால் நாங்கள்லாம் பாராட்டுவோம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு விலைவாசி பற்றாக்குறை ஏக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கும்போது கவர்மெண்டுடைய அரசாங்க வரி பணத்தை எடுத்தும்போது 81 கோடிக்கு மறைந்தவருக்கு ஒரு பேனா நினைவு சின்னம் போது உயிரோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த வழி இல்லாத இருக்கிற நிலைமை. எந்த கேஸுக்கு 100 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க, அது கொடுக்கல. லேடிஸுங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அது கொடுக்கல. அவர் வந்து ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவங்க அப்பாவுடைய புகழை தமிழ்நாட்டில் நிறுத்தணுன்ற ஒரு எண்ணம். ரெண்டாவது வந்து கலைஞர் ஸ்டாலின் தான் அப்படின்றாரா அரசாங்கம், அப்படி தான் தமிழ்நாடுன்ற அளவு கொண்டு வர்றதுக்கு கஷ்டப்படுறாரு அவர். வேறு ஒன்றும் மக்களுக்கோசரம் அவர் எந்த கஷ்டமும் படலை. இல்லை இல்லை, இதெல்லாம் வந்து மனிதாபிமான முறையில் ஏற்றுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி அந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் நாங்கள்லாம். இப்போ ஒரு எண்ணெய் வந்து 100 ரூபா விற்றோன்னே இன்றைக்கி 200 ரூபா கொடுத்து வாங்குகிறோம். அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் எங்கள் குடும்பத்திலாம். இன்றைக்கி வந்து 81 கோடின்னும் போது யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு ஆளுக்கு 100 ரூபா கொடுத்தா கூட 80,000 பேருக்கு பணம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கும்போது ஏன் இந்த அளவுக்கு கொடுமை பண்ணுறாங்க? அதனால் அவருடைய சொந்த பணத்தை வச்சு 800 கோடிக்கு பண்ணாலும் நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுப்போம். எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க வீட்டு பணம் அரசாங்க பணத்தில் செய்யக்கூடாது.